கொடுத்துடு கொடுத்துடு.
கொடுத்துடு கொடுத்துடு.
பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கிறிஸ்தவ மக்கள் கொடுத்துடு.
பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கிறிஸ்தவ மக்களுக்கு கொடுத்துடு.
கொடுத்துடு கொடுத்துடு.
கொடுத்துடு கொடுத்துடு.
இடஒதுக்கீடு கொடுத்துடு.
இடஒதுக்கீடு கொடுத்துடு.
கொடுத்துடு கொடுத்துடு.
கொடுத்துடு கொடுத்துடு.
கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துடு.
கிறிஸ்தவருக்கு பாதுகாப்பு கொடுத்துடு.
கொடுத்துடு கொடுத்துடு.
கொடுத்துடு கொடுத்துடு.
தலித் கிறிஸ்தவ நிலத்தை கொடுத்து விடு.
தலித் நிலத்தை கொடுத்து விடு.
கொடுத்து விடு கொடுத்து விடு.
கொடுத்து விடு கொடுத்து விடு.
பஞ்சம நிலத்தை கொடுத்து விடு.
பஞ்சம நிலத்தை கொடுத்து விடு.
கொடுத்து விடு கொடுத்து விடு.
கொடுத்து விடு கொடுத்து விடு.
ஆலயங்களுக்கு தூசி இணைப்பை கொடுத்து விடு.
ஆலயங்களுக்கு டிசி நிலத்தை கொடுத்து விடு.
சிறுபான்மை நிறுவனங்களுக்கு ரத்து செய் ரத்து செய்.
சிறுபான்மையினருக்கு ரத்து செய் ரத்து செய்.
தெட்டு தேர்வு ரத்து செய்.
பெற்று தேர்வை ரத்து செய்.
ரத்து செய் ரத்து செய்.
ரத்து செய் ரத்து செய்.
சிறுபான்மை நிறுவனங்களுக்கு தெட்டு தேர்வு ரத்து செய்.
சிறுபான்மை நிறுவனங்களுக்கு பெற்று தேர்வை ரத்து செய்.
பணியமர்த்து பணியமர்த்து.
பணியமர்த்து பணியமர்த்து.
கிறிஸ்தவ நிறுவனங்களுக்கு கிறிஸ்தவ சத்துணவு அமைப்பாளர்களை பணியமர்த்திட அதிகாரம் கொடுத்திடு.
செலுத்த நிறுவனங்களுக்கு சத்துவ அமைப்பாளர்களை பணியமர்த்திட அதிகாரம் கொடுத்திடு.
கொடுத்திடு கொடுத்திடு.
கொடுத்திடு கொடுத்திடு.
சிறுபான்மை நிறுவனங்களுக்கு மத்திய மாநில அரசு அங்கீகாரம் கொடுத்திடு.
சிறுபான்மை ஊழியர் கல்லூரி மத்திய மாநில அரசு அங்கீகாரம் கொடுத்திடு.
கொடுத்திடு கொடுத்திடு.
கொடுத்திடு கொடுத்திடு.
ஆலயங்கள் கட்ட இடஒதுக்கீடு கொடுத்திடு.
ஆலயங்கள் கட்ட இடஒதுக்கீடு கொடுத்திடு.
நிலங்களை கொடுத்திடு.
நிலைகளை கொடுத்திடு.
கொடுத்திடு கொடுத்திடு.
கொடுத்திடு கொடுத்திடு.
புறம்போக்கு நிலத்தில் கட்டப்பட்டுள்ள தேவாலயங்களுக்கு பட்டாக்களை கொடுத்திடு.
கும்பகோணத்தில் செய்யப்பட்டுள்ள ஆலயங்களுக்கு பட்டாக்களை கொடுத்திடு.
கொடுத்திடு கொடுத்திடு.
கொடுத்திடு கொடுத்திடு.
இசிசினால் சார்பாக மாவட்ட பேராளர்களுக்கு கிறிஸ்தவ தேவாலயத்தில் பணிபுரியும் மரியேசர்களுக்கு மாவட்ட வாரிய தலைவர் கொடுத்திடு.
பிசிசிஆர் சார்பாக மாநில பேரவைகளுக்கு தேவாலயத்தில் பணிபுரியும் மரியாதைகளுக்கு மாவட்ட வாரிய தலைவர் கொடுத்திடு.
கொடுத்திடு கொடுத்திடு.
கொடுத்திடு கொடுத்திடு.
புதிய மகளிர் சங்கம் கொடுத்துவிடு.
இந்திய மகளிர் சங்கம் கொடுத்திடு.
கொடுத்துவிடு கொடுத்துவிடு.
கொடுத்துவிடு கொடுத்துவிடு.
சட்டமன்றத்தில் நாங்களும் சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்ற இடஒதுக்கீட்டை கொடுத்திடு.
சட்டமன்றத்தில் நானும் சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்ற இடஒதுக்கீடு கொடுத்திடு.
போராடுவோம் போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம்.
கிறிஸ்தவ உரிமைக்காக போராடுவோம்.
கிறிஸ்தவ உரிமைக்காக போராடுவோம்.
கொடுத்துடு கொடுத்துடு.
கொடுத்திடு கொடுத்திடு.
பாதிரியார்களுக்கு எண்ணி விடாத.
அசால்ட்டாக எண்ணி விடாதே.
கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாது.
கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாதே.
அசால்ட்டாக எண்ணி விடாத.
அசால்ட்டாக எண்ணி விடாதே.
வெட்ட வெட்ட வளருவோம்.
விட்ட விட்ட வளருவான்.
கொட்ட கொட்ட உயருவோம்.
கொட்ட கொட்ட உயருவான்.
வெட்ட வெட்ட வளருவோம்.
வெட்ட வெட்ட வளருவான்.
கொட்ட கட்ட உயருவோம்.
கொட்ட கொட்ட.
ஐந்து சதவிகிதம் வழங்க வேண்டும். கிறிஸ்துவ இந்துக்களாக இருக்கிறவர்கள், கிறிஸ்தவர்கள் ஆதி திராவிட இந்துக்களாக இருக்கிறவர்கள் கிறிஸ்தவர்களாக மதம் மாறிய பிறகு அவர்கள் எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றி விட்டார்கள். பிற்படுத்த பட்டியல் பட்டியல் நிரம்பி விட்டிருக்கிறது. ஆகினால கிறிஸ்தவர்கள் இப்போது எந்த ஒரு இடஒதுக்கீடு இல்லாமல் நடுரோட்டில் இருக்கிறார்கள். ஆகினால அவசியம் இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக கிறிஸ்தவர்களுக்கு ஆன பத்து புள்ளி ஐந்து சதவிகிதம் இடஒதுக்கீடு தனி இடஒதுக்கீடாக வழங்க வேண்டும். அதற்காக அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி தொடர்ந்து போராடி வருகிறோம். அதே போல சுதந்திரம் பெற்றதிலிருந்து கிறிஸ்துவ மக்களுக்கு பிரதிநிதித்துவம் சட்டமன்றத்தில் இல்லை. ஆகினாலே சட்டமன்றத்தில் எங்க மக்களுக்கான குரல்கள் ஒலிக்கப்பட வேண்டும். ஆகினால எங்களுக்கு மாவட்டம் தோறும் ஒரு தொகுதிகளை சட்டமன்ற தொகுதிகளை கொடுத்து அந்த தொகுதிக்குண்டான சட்டமன்ற வேட்பாளர் சட்டமன்றத்தில் எங்கள் உரிமைகளுக்காக போராட பேச பேச பாது கிறிஸ்தவ மக்களை பாதுகாக்க சட்டமன்ற உறுப்பினர்கள் தேவை. ஆகினால் சட்டமன்றத்திற்கு இந்த பாராள இந்த சட்டமன்ற தேர்தலில் கிறிஸ்தவர்கள் பங்கேற்பதற்காக எங்களுக்கு பிரதிநிதித்துவம் தேவை. ஆகிய பிரதான கட்சிகள் எங்களுக்கு கிறிஸ்துவ மக்கள் இடஒதுக்கீட்டை கொடுத்து அந்த அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர்களை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். தமிழகம் உள்ள அறுபத்தைந்தாயிரம் போரா போதகர்கள் இருக்கிறார்கள் மற்றும் பேராயர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ரெண்டு கோடி முப்பத்தி நாலு லட்சம் வாக்குகள் எங்களுடைய அகில இந்திய கிறிஸ்துவ மக்கள் கட்சி சார்பாக, அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி சார்பாக, ஜிசி சினாடு சார்பாக உறுப்பினராக உள்ளார்கள். இவர்கள் நல்ல ஒரு ஆட்சிக்கு இவர்கள் வாக்களிக்க வேண்டும் என்றால் எங்களுக்கு வரும் சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தி எட்டு தொகுதிகள் எங்களுக்கு கொடுக்க வேண்டும். அதே போல பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும். போதகர்களுக்கு உதவித்தொகை மாதந்தோறும் கொடுக்கப்பட வேண்டும். உலமாக்களுக்கு கொடுப்பது போல் எங்களுக்கும் கொடுக்க வேண்டும். அப்படி எங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படவில்லை என்றால் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி சார்பாக இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளும் போட்டியிடுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்திய நாட்டில் உள்ள கிறிஸ்துவ மக்களுக்கோடு நம் உரிமைகள் மீட்டெடுக்கும் வரைக்கும் ஆசீர்வாதம் பாதுகாப்பும் எப்போது நிலைத்திருப்பதாக. ஆமென். கர்த்தருடைய
அவங்க பேர்லாம் எழுதிக்க அப்படின்னு ஒரு போட்டோ எடுத்தீங்களா?